தமிழக முதலமைச்சர் தலைமையில் அனைத்துக் கட்சி உறுப்பினர்கள் பிரதமரை சந்தித்தால் மட்டுமே காவிரி பிரச்சினையில் தீர்வு கிடைக்கும் என பாமக இளைஞர் அணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். நெய்வேலியில் செய்தியாளர்களின் சந்திப்பில் பேசிய அன்புமணி, வரும் உள்ளாட்சித் தேர்தல் நியாயமான முறையில் நடக்கும் என்ற நம்பிக்கை தமக்கு இல்லை என்று தெரிவித்துள்ளார்.
கூட்டத்தை கூட்டி இப்போ இருக்கிற தேவை ஆக்கப்பூர்வமான அணுகுமுறை, கன்ஸ்ட்ரக்டிவ் அப்ரோச் இப்போ தேவை. எப்படி கன்ஸ்ட்ரக்டிவ் அப்ரோச்? இங்க இருக்கின்ற அத்துணை சட்டமன்றமும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம், தலைவர்கள் எல்லாம் முதலமைச்சர் தலைமையிலே டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்து வலியுறுத்தி அழுத்தம் கொடுப்பது. பிறகு ஜனாதிபதியை சந்திக்க வேண்டும், உள்துறை அமைச்சரை சந்திக்க வேண்டும். அழுத்தம் கொடுத்தால்தான், ஏன்னா இது வந்து இரு மாநில பிரச்சனை, இரு மாநில பிரச்சனை மத்திய அரசு அல்லது உச்சநீதிமன்றம் இதுதான் தலையிட முடியும், வேறு வழி கிடையாது.